இது ஏதோ வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று நான் பேச விரும்பல, தக்க ஆதாரத்தோடு நான் சொல்ல விரும்புகிறேன். இந்தபடி நான் பேச மாட்டேன். வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேச மாட்டேன், ஆதாரத்தோடு தான் பேசுவேன். காரணம், நான் கலைஞருடைய மகன். இதையெல்லாம் நான் ஏதோ வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ பேச விரும்பல, ஆதாரத்தை கையில் வைத்துக் கொண்டு பேசுகிறேன். நான் கலைஞருடைய மகன், எதையும் போற போக்கில பேசிட்டு போக மாட்டேன். இவைகளெல்லாம் நான் ஏதோ வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேச விரும்பல. ஏதோ வாய்க்கு வந்தபடி வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று நான் பேசிட மாட்டேன். எதையும் ஆதாரத்தோடு தான் பேசுவேன். நான் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ பேச மாட்டேன். நான் எதையும் ஆதாரத்தோடு தான் பேசுவேன். காரணம், நான் கலைஞருடைய மகன். நான் ஏதோ வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ பேச மாட்டேன். ஏதோ வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ பேச விரும்பல. நான் ஏதோ வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ பேசுறீங்க.
வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று என்றைக்கு நான் பேச மாட்டேன்.
நான் எல்லாம் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ பேச மாட்டேன். காரணம், நான் கலைஞருடைய மகன். எதை ஆதாரத்தோடு தான் பேசுவேன்.
திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப பேசுற நீ.